ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த பரிவு என்ற தலைப்பில் ஏழாவது கன்னியில் பேராலும் அறிவாலும் பெரியரென சிறப்பாக பேச நின்றோர் ஆறாலும் பெறுவதற்கு அரியது அதனை பெறுவித்தான் அந்தோ அந்தோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இதற்கு முன் உள்ளவர்கள் இறைவனின் அருளை பெற்ற மதத்தலைவர் பதத்தலைவர் யாவரும் தன் கடவுள் உயர்ந்தது தான் உயர்ந்தவர் என பேராலும் அறிவாலும் அறிவு என்பது அதற்குரிய வெளி அதற்குரிய வெளியில் ஒளியில் நின்று கூறுகின்றனர். ஆனால் இறைவனை கண்டபாடில்லை என 5749ஆம் பாடலில் 49வது பாடலில் தேவர்களோ முனிவர்களோ சிறந்த முத்தர்களோ தேர்ந்த சிவயோகிகளோ செம்பொருள் கண்டோரோ மூவர்களோ ஐவர்களோ முதற் பறையோ பரமோ முன்னிய என் தனித்தலைவர் தம் இணை தம் இயலை உணர்ந்தவர் யாவர்களும் அல்லர் என உறுதி செய்கின்றார். மேலும் அருள் விளக்க மாலை 41ஆம் பாடலில் பறைவெளிக்கு அப்பால் விளங்கும் தனி பெருவெளியில் பழுத்தே படைத்த எனது உளமினிக்க கிடைத்த பழமே என்றால் எல்லா வெளிகளின் அறிவும் உண்மை கடவுள் அறிவில் அடங்கும். அப்போ யாரை வணங்கணும் என அனுபவ மாலை 37ஆம் பாடலிலும் 95ஆம் பாடலிலும் தெளிவுபடுத்துகிறார். மேலும் அருள் விளக்க மாலை 68ஆம் பாடலில் பரவெளியே நடுவெளியே உபசாந்த வெளியே பால்வெளி முதலாக ஏழ்வெளிக்கு அப்பாலும் விரவிய மாமறைகளெல்லாம் தனித்தனி சென்றளந்தும் மெய்யளவு காணாதே மெலிந்து இளைத்து போற்ற உறவில் அவை தேடிய அவ்வெளிக்குள் வெளியாய் ஓங்கிய வெளிகள் அனைத்தையும் உள்ளடக்கும் வெளியாய் கரையற நின்றோங்கும் சுத்த சிவ வெளியே என பதிவு செய்கின்றார். மேலும் நடராஜபதி மாலை 18ஆம் பாடலில் ஒருவரும் இவ் அண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் சிறு அணுக்களாக ஊடசெய்ய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய் தந்தையேன் என்றார் நம் ஐயா. நடராஜபதி மாலை 20ஆம் பாடலில் திரு அருட்பெருவெளியில் ஆனந்த நடனமிடும் தெய்வமே என்றும் அழியா ஊராதி தந்தையனை வளர்க்கின்ற அன்னையே உயர் தந்தையே எந்தன் உறவே என் அன்பே உவப்பே என்னுடைய உயிரே என்கின்றார். ஆறாலும் அறியாத உயர்நிலை என்னை வைத்த அரசே அருட்ஜோதியே என்கின்றார். தயவு பேராற்றல் அகரமுலம் முழுவதுமாய் அப்பாலம் ஆகி நின்ற அமுத நடராஜபதியே என உறுதி செய்கிறார். மேலும் படமுடியாது இனி துயரம் படமுடியாது, பட்டதெல்லாம் போதும், இந்த பயம் தீர்த்து இப்பொழுது என் உடல் உயிர் ஆதியெல்லாம் நீ எடுத்துக்கொண்டு உன் உடல் உயிர் ஆதியெல்லாம் உந்தனக்கு அளிப்பாய். வடலூர் என் உள் புருவமத்தியில் சிற்றம்பலத்தே வாழ்வாய், என் கண்ணின் மணியே குருமணியே என்கின்றார். எந்த உடல் எந்த உயிர் மற்ற எல்லாம் இவர் என்ன கொடுத்தார் அவர் என்ன கொடுத்தார் என்பது ஐயாவின் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்ற இறை அக அனுபவமாகும். அவ்வாறு நாமளும் தினசரி தடைபடாது ஜீவகாருண்யம் செய்தால் அந்த அனுபவத்தை பெற்று நாமளும் பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்து இறைவனை உற்றே கலந்தான் நானும் அவனும் ஒன்றானோம் எற்றே அடியன் செய்ததும் யாரே புரிந்தார் நிவிரலாம் வாழ்க வாழ்க துணியற்றே என்று நம் பெருமான் கூறிய திருவருள் திரு அருள் திருவாய் மலர்ந்தருளிய திருவார்த்தை எல்லா நன்மையும் கூடி அன்பும் அறிவும் உடனாக நின்று எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.